கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் இன்று கோவை மக்கள் சேவை மையத்தினுடைய ஏற்பாட்டிலே 200 பெண்களுக்கு தொழில் முனைவோராக மாற்றுகின்ற சுயம் திட்டத்தின் கீழ் தையல் இயந்திரம் இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. பெண்கள் குடும்பத்தையும் கவனித்து கொண்டு சொந்தமாக ஒரு தொழில் செய்து சம்பாதிப்பதற்கான ஒரு மிக எளிய வழியாக இன்று தையல் என்பது மிக முக்கிய தொழிலாக அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இலவசமாக அவர்களுக்கு பயிற்சியும் வழங்கப்பட்டு தையல் இயந்திரத்தையும் கொடுத்து தொழில் முனைவோராக நாங்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறோம். வெறும் தையல் பயிற்சி மட்டுமல்ல, கூடுதலாக எம்ப்ராய்டரி பயிற்சிகள் இன்றைய காலகட்டத்தில் மாறி வருகின்ற ஃபேஷனுக்கு ஏற்ப அவர்களுக்கு புதிது புதிதான பயிற்சிகளை எல்லாம் கூட வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த திட்டத்தில் பலன் பெறுகின்ற பெண்களுக்கு கூடுதலாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய முத்ரா கடனுதவி திட்டம், பிரதம மந்திரி தொழில் முனைவோர் திட்டம் இவற்றிலெல்லாம் பலன் பெறுவதற்கு ஏதுவாக தகுந்த நபர்களுக்கு சம்பந்தப்பட்ட அரசு துறைகளோடு தொடர்பினை ஏற்படுத்தி அவர்களுக்கு என்ன தேவைப்படக்கூடிய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டோ அல்லது தேவைப்படக்கூடிய ஆவணங்களை பற்றிய விழிப்புணர்வை அவர்களுக்கு உருவாக்கி அரசாங்கத்தின் உதவிகளையும் பெறுவதற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். இன்று காலையிலே நலம் மருத்துவ முகாம் தெற்கு தொகுதியில் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இலவசமான மருத்துவ முகாம் பிஏஜி மருத்துவமனையோடு இணைந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த முகாமும் கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது சில காலம் எங்களால் நடத்த முடியாமல் போய்விட்டது. இன்று முதல் அந்த நல முகாமையும் காலையிலே துவங்கி வைத்திருக்கிறோம். தெற்கு தொகுதியினுடைய மக்களுக்கு அடிப்படை வசதிகளை ஒட்டி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. குறிப்பாக ரோடு பிரச்சனை எங்கே சென்றாலும் மக்கள் அதை சொல்றாங்க. சமீபத்திலே கோவை வந்திருந்த மாநிலத்தினுடைய முதல்வர் 200 கோடி ரூபாய் ரோடுகளுக்காக கொடுக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை விரைவில் பெற்று இங்கு இருக்கக்கூடிய சாலை பணிகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என இந்த மாநகராட்சியினுடைய ஆணையாளருக்கும் நான் கோரிக்கை வைத்திருக்கிறேன்.